அனைவருக்கும் வணக்கம். 12ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய இயல் 2இல் உள்ள விரிவானம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் கல் அப்படிங்கிற தலைப்பில் ஆசிரியர் உத்தம சோழன் எழுதின அந்த பகுதி தான் இந்த கதை. உத்தம சோழன் அவருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா செல்வராஜ் அப்படிங்கிறது. தஞ்சை சிறுகதைகள் அப்படிங்கிற தொகுப்பில் இடம்பெற்றிருக்கக்கூடியதான் இந்த சிறுகதை. உத்தம சோழன் திருத்துறைப்பூண்டி அதுக்கு அருகில் இருக்கக்கூடிய தீவாமால் புறத்தை சார்ந்தவர். மனித தீவுகள், குருவி மறைந்த வீடு, குருவி மறந்த வீடு, இந்த சிறுகதை தொகுப்புகள்லாம் இவர் எழுதினது. அப்புறம் தொலைதூர வெளிச்சம், கசக்கும் இனிமை, கனல் பூக்கள், இதெல்லாம் இவர் எழுதின புதினங்கள். கிழக்கு வாசல் உதயம் அப்படிங்கிற திங்கள் இதழ், அதாவது மாதம் ஒரு முறை வரக்கூடிய இதழையும் இவர் நடத்திட்டு வந்திருக்கிறாரு. இப்போ இந்த முதல் கல் அப்படிங்கிற கதை, இதில் வரக்கூடிய கதையினுடைய கரு என்ன அப்படின்னா, அந்த ஊரில் வந்து எனக்கு வெள்ளம் வருகிறது. வெள்ளம் வராத தண்ணி வடிகிறதுக்கு இடம் இல்லாமல் வயல்வெளி ஆறு எது, அந்த வயல்வெளி எது அப்படின்னு தண்ணி போக வழி இல்லாமல் அடைத்து நிற்கக்கூடிய அந்த கதையில யார் வந்து முன்னெடுத்து அந்த ஆற்றினுடைய தண்ணீரை வடிகால் செய்வதற்கு வழிவகை செய்கிறாங்க அப்படிங்கிறதான் அந்த கதை. ஊர் இதில் இருக்கக்கூடிய ஊரில் இருக்கக்கூடிய ஆறு எதுனா வளவன் ஆறு. இதனுடைய வடகரையில் நின்று மருதன் என்ன செய்கிறான் பார்க்குறான். மருதன் அப்படிங்கிறது தான் இவர் இந்த இதனுடைய கதை மாந்தராக இருக்கிறாரு. முக்கியமான கதை மாந்தர் இவர் தான். கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் பார்க்குறான். எல்லா பக்கமுமே பச்சை பசேன்னு நல்ல வயல்வெளிகள் இருக்குது. அந்த பச்சை பசேன்னு இருக்கிற அந்த வயல்வெளிகள்லையுமே வந்து என்னதுன்னா நடவு முடிஞ்சு ஒரு வாரம் தான் ஆயிருக்கு. அதையெல்லாம் வந்து வளரக்கூடிய நிலையில 10 நாள் ஆனது இன்னுமே வந்து என்ன செய்யல, நாற்றுகள் நட்ட உடனே அதை நேராகி அதுக்கப்புறம் அதிலிருந்து தளிர் வர ஆரம்பிக்கும். அதற்கு ஒரு 10 நாள் ஆகும். இப்போதான் தளிர் வரக்கூடிய அந்த நிலையில இருக்கு. அந்த இளம் பயிராக வெளிர் பச்சை நிறத்துல இருந்து கொண்டிருக்கிறது. இது எல்லாமே வந்து அந்த அதிகமாக தொடர்ந்து மழை பெய்து கொண்டே இருக்கிறதுனால தண்ணியில மூழ்கக்கூடிய ஒரு அபாயத்துல இருக்கு. இது காணாது அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தோம்னா வானொலியிலையும் அப்பப்போ அதிகாலையிலே அறிவிப்பு, அபாய அறிவிப்பு அதையும் கொடுக்குறாங்க. வங்கக்கடல்ல உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அதனால நாகப்பட்டினத்திற்கு தென்கிழக்கே 500 கிலோமீட்டர் தூரத்துல மையம் கொண்டிருக்கு அப்படின்னு இந்த புயலை குறித்த கருத்தும் சொல்றாங்க. இப்ப இதை கேட்ட உடனே எனது மேற்கு வடமேற்காக மழை, இந்த மழையானது நகரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால புயல் வந்து புயலினுடைய தாக்கத்தினால் மழை வரும் அடுத்த 48 மணி நேரத்திற்கு அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இதை சொன்னதுனால இதில் இன்னுமே அவனுக்கு கூடுதலாக ஒரு மனக்குழப்பம் ஆயிருது. ஐப்பசி கார்த்திகை மாதங்கள்ல பார்த்தோம்னா தஞ்சை நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த புயல் வெள்ளம் அப்படிங்கிறது வாடிக்கையான ஒரு செயல். காவிரியினுடைய கடைமடைக்காரர்கள், அதாவது குருவையை மறந்து சம்பா குருவை சாகுபடி சொல்லுவாங்க. அடுத்து சம்பாவுக்கு தயாராகக்கூடிய நிலை, தண்ணி வராமலா போயிடும் அப்படின்னு நினச்சி நாற்றை விட்டு என்ன செய்கிறாங்க, முற்றுகிற வரைக்கும் அப்படியே விடுறாங்க. அப்போ பார்த்தோன்னா மேட்டூர் நிலவரத்தை எப்போதுமே பார்த்துட்டு பெருமூச்சு விடக்கூடிய ஒரு நிலை இருக்கும்.
மேகங்கள் கருணையோட கொடுக்கக்கூடிய அந்த மழை தான் குழந்தை பயிர்கள் தான். இப்போது வயல் முழுவதும் என்னது இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு வாரம் தான் ஆயிருக்கு. ஆனால் அந்த மழை அதிகமாக இருக்கிறதுனால, அதிகமான மழையினால் பயிரெல்லாம் தெப்பலாகி போய் தண்ணியில மூழ்கக்கூடிய நிலையில இருந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு நாள் போதும் எல்லாமே உள்ள மூழ்கி தண்ணியிலே தொடர்ந்து இருக்கிறதுனால அழுகி போகக்கூடிய ஒரு நிலையில இருக்குது. இது வந்து அதுக்கு யாருப்பா என்னப்பா செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு என்ன செய்கிறாங்க, புலம்பிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஒன்றுமே நம்ம பண்ண முடியாது, திரும்பவும் இந்த நெல்லெல்லாம் அழுகி போகும், அப்புறம் தரிசு நிலம் தான், சோத்துக்கு லாட்ரி தான், வேற என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தர் என்ன செய்கிறாங்க, புலம்புறாங்க. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு மருதன் வந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது அவனுக்கு 1000 யோசனைகள் வருது. அப்போ கரை வழியே நடந்து போயிட்டு இருக்கான். அந்த உபரி தண்ணீர் எல்லாத்தையும், அதாவது அதிகப்படியாக இருக்கக்கூடிய தண்ணீர் எல்லாம் வடியக்கூடிய வடிகால் மதகை வந்து எட்டி பார்க்குறான். அந்த மதகினுடைய கீழ் குமிழி, கீழ் அடியில அந்த மதகை திறந்து விடக்கூடிய அந்த அடியில இருக்கக்கூடிய அந்த பகுதி மட்டும் இல்லாம ஊரை சுத்தி வளைந்து ஓடி வரக்கூடிய 3 மைல் நீளத்துக்கு இருக்கக்கூடிய அந்த வடிகால், இந்த அளவுகள்லாம் நமக்கு தேவை. அதனால அதை பார்த்துக்கணும். ஊரை சுற்றி 3 மைல் நீளமுள்ள அந்த வடிகால்ல எல்லா பக்கமே நமக்கு என்னது இருக்கு, சுற்றுச்சுவர் வைத்து தடுத்திருக்கிறாங்க. அப்படி தடுத்தது மாதிரி சுவர் வச்சு தடுத்தது போல அந்த காடா வந்து என்ன செஞ்சிருக்கு, மண்டி கிடக்குது. சுவர் தடுத்தது போல காடாய் மண்டி கிடந்த நெய்வேலி காட்டாமணக்கு செடி, இதோட ஆக்கிரமிப்பு. இந்த செடி பார்த்துக்கோங்க, காட்டாமணக்கு செடி, இது வந்து மண்டி பெருகி போய் கிடக்கு. இந்த இருக்கு பாருங்க, அதுதான் அந்த படத்துல நமக்கு காட்டியிருக்கிறாங்க. இந்த பயிர்கள் மூழ்காம மொத்த ஊருமே வந்து தப்பிக்க ஒரு வழி இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டான் மருதன். என்ன வழி? இந்த செடிகள் எல்லாம் பிடுங்குறது தான். அப்போ இந்த செடிகள் எல்லாம் நம்ம ஒரே நாள்ல நம்ம இப்போ பிடுங்கி எரிஞ்சிட்டோம்னா அந்த உபரி தண்ணீர்லாம் ஈஸியா ரொம்ப எளிதா என்ன செஞ்சிடும், வடிஞ்சிரும். அப்ப அந்த பயிர்கள் எல்லாம் அழுகி போகாமல் பயிரை காப்பாற்றி விடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சு. சரி, ஆனா இவ்வளோ நீளத்துக்கு, அதாவது 3 மைல் தூரத்துக்கு மண்டி இருக்கிற செடியெல்லாம் வெட்டி எறிகிறது அவ்வளோ ஈஸியான ரொம்ப எளிதான காரியம் கிடையாது. ரொம்ப எளிதாக நம்மளால முடியவும் முடியாது அப்படின்னு நினச்சிட்டே இருக்கும்போது ஒரு நிமிட யோசனைக்கு அப்புறம் அவன் என்ன செஞ்சான், அதுக்கும் ஒரு வழி தெரிஞ்சது. உற்சாகமாக நடக்கிறான். நடந்தவனுடைய பார்வையில பார்த்தோம்னா அந்த வடிகால் வளைவுல வலை போட்டபடி நின்றுட்டு இருக்கிறான். யாருன்னா மாரிமுத்து. அடுத்த ஒரு கதாபாத்திரம் மாரிமுத்து. இந்த மாரிமுத்தை பார்த்துட்டு இந்த சனியை பிடிச்ச காட்டாமனுக்கு செடியால தாண்டா தண்ணி வடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இவன் புலம்பிட்டு வரான். உடனே மாறி வந்து இவனை என்ன செய்யறான், திரும்பி பார்க்கறான். மாரிமுத்து யார் இல்லைன்னா அதுல நம்ம ஊரு வடி மதகு இருக்கே, அது வெள்ளைக்காரன் காலத்துல நம்ம ஊருக்குனே ரொம்ப டெக்னிக்கா கட்டினது. அதனால கடலே திரண்டு வந்து உள்ள நுழைஞ்சாலும் அப்படியே முழுங்கிட்டு கம்முன்னு இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம மதகுல வந்து எனது தண்ணீர் கொள்ளளவு ரொம்ப இருக்கும் அப்படின்னு சொல்லி என்ன செய்றான். அதையும் யாரும் இல்லைன்னா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இந்த உரையாடல் நடக்குது. அதை பார்த்தோன்னா ஊருக்காரங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்தோம்னு வச்சுக்கோயேன், ஆளுக்கு ஒரு செடினா கூட ஒரே நாள்ல வாய்க்கால் சுத்தமாயிரும், தண்ணியும் கடகடன்னு என்ன செஞ்சிரும், வடிஞ்சிரும்.
இப்படி சொன்ன மருதனை ஏற இறங்க பார்த்துட்டு பார்த்ததோட சரி, பிறகு வலைய வாய்க்காலுக்குள்ள இறக்குவதும் தடம் பார்த்து மேலே தூக்கி துள்ளும் மீனை கெண்டை மீன்கள் எல்லாம் அள்ளி பக்கத்துல இருக்கிற கூடையில போடுறதுமானு அவன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டான் மாரிமுத்து. இவன் சொன்னதுக்கு ஒரு இதுவும் இல்லை. பொறுமையிலேருந்து போன மருதன் வந்து என்ன ஏண்டா மாரி, நான் சொன்னது உங்ககிட்ட தான், நீ சாஞ்சிக்கிட்டு இருந்த பனைமரத்துக்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறான் ஒரு கோபத்துல பேசுறேன். நான் உன்கிட்ட தான்ப்பா பேசினேன், நீ சாஞ்சிட்டு இருந்த பனைமரத்திட்ட பேசல அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது, ஏதாவது நடக்கிற காரியமா இருந்தா பதில் சொல்லலாம், நீயோ போகாத ஊருக்கு வழி கேட்குற, நான் என்ன சொல்ல முடியும் அப்படின்னு மாரிமுத்து சொல்றான். எதுடா நடக்காத காரியம்? சரி சரி, எதுக்கு இப்படி கோபப்படுற? முதல்ல ஊரை ஒன்று கூட்டி காரியத்தை ஆரம்பி, மற்றதை நீயே தெரிஞ்சுக்குவ அப்படின்னு சொல்லி மாரிமுத்து சொல்லி முடிக்கிறான். இதை கேட்ட உடனே ச்சே, நீ எல்லாம் ஒரு மனுஷன், முத முத உங்ககிட்ட வந்து கேட்டேன் பாரு, என்ன சொல்லணும் அப்படின்னு கோபம் மாறாம அப்படியே கீழே இறங்குறான் மருதன். அடுத்து என்ன நடக்குன்னா, கணுக்கால் அளவு தண்ணீர் நிற்கக்கூடிய நடைபாதை வரப்பு, வயல்வெளியில இருக்கக்கூடிய நடைபாதை வரப்புல கணுக்கால் அளவு தண்ணி, ரெண்டு புறமும் தண்ணி மூழ்கக்கூடிய அளவுல பயிர்கள் எல்லாம் இருக்கு. ஒரு வாரமா மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால அந்த தண்ணி பெருகி போய் என்ன செய்யுது இருக்கு. அந்த இடத்துல நினைச்சேன்னா நிறைய கருவு மரங்கள் அதெல்லாம் இருக்கு. மடித்து கட்டியிருந்த பழைய கைலி பனியன் மீதெல்லாம் சேரடிக்க சலக் புலக் என்று நடந்து கொண்டிருந்தான். அது வழியில வீரன் கோவில் குளம், கரை நடுக தண்ணீர் குளியல்ல மினுக்கி நிற்கும் தென்னைகள், இதெல்லாம் ஒன்னொன்னா அந்த காட்சிகள் எல்லாம் பார்த்துட்டே என்ன செய்யறான் இருக்கிறான். அதுக்கப்புறம் அவசர அவசரமா பூத்து சிரித்தபடி குளம் முழுக்க பூத்திருக்கும் செவ்வள்ளி பூக்கள், இதையெல்லாம் பார்த்துக்கிட்டே மருதன் வாரா. குளக்கரை மேட்டுல புல்லரித்து கொண்டிருந்த முல்லையம்மா கிழவி அவனுடைய கண்ணில் படுறாங்க. இந்த முல்லையம்மாவை பார்த்த உடனே கிழவிக்கு ஒரு 70 வயது இருக்கும். அதை விட 5 வயது கூட இருக்கக்கூடியவர் தான் அந்த முல்லையம்மா கிழவியினுடைய கணவர் கிழவன். அவரை வந்து பூவரச மரத்தினுடைய உச்சாணி கொம்புல இருந்து மருதனுடைய மனதிற்கு ஆச்சரியம் பூத்தது. ஏன்னா அந்த 65 70 வயது 75 வயதிற்கு மேல அவர் என்ன செய்றாரு, மேலே ஏறி நிற்கிறாரே அப்படின்னு. கிழவன் காளியப்பன் தான் ஊர்லேயே பெரிய மிராசு. நிறைய இடம் நிலங்கள்லாம் என்ன செய்யுது இருக்கு, வீடு வாசல் இப்படி நிறைய ரொம்ப வசதியாக வாழக்கூடிய ஒரு மனிதன் தான். இந்த நேரம் வந்து ஈசி சேர்ல சாஞ்சபடி வெற்றிலை குதிப்பி கொண்டு ஊர் அக்கப்போர் பேசி கொண்டு இருப்பான். கிழவனால அப்படி இருக்க முடியாது. ஏன்னா அவருக்கு வசதி இருக்கு, ஆனா உழைப்பாளிங்கிறதுனால அப்படி இருக்க முடியல. உடனே மருதன் கூப்பிடுறான், பெரியப்பா அப்படின்ட்டு. குரல் கேட்டு கோவணக்கட்டும் தலையில் முண்டாசுமாய் இருந்த கிழவர் முகத்தை மறைத்த பூவரச கிளையில ஒதுக்கிட்டு குனிஞ்சு பாக்குறாரு. யார் அது? நான் தான் மருதன். என்னடா வடக்கே இருக்கும் 8 ஊர் தண்ணியும் நம்ம ஊர் வழியா தான் என்ன செய்யுது வடியணும். ஆனா மேற்கொண்டு மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. திரும்ப வந்து நமக்கு மழை பெய்யணும்னு கூட அவசியம் இல்லை, ஏன்னா இந்த தண்ணியே நமக்கு போதும். ஆனா ராத்திரிக்குள்ளால எல்லா தண்ணியும் இங்க வந்துருச்சுன்னா அவ்வளவுதான். இப்போ நம்ம எல்லாருமே வந்து என்னது எல்லா பயிரும் மூழ்கிறோம், நம்ம ஊரே வந்து அழியக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான் சொல்றான். வாஸ்தவம் தான். அதுக்கு என்ன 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 பண்ண சொல்ற அப்படின்னு காளியப்பன் கேட்கிறார். என்ன பாவம் செஞ்சோமோ இந்த ஊர்ல வந்து பிறந்து தொலைச்சிட்டோம், அனுபவிக்க வேண்டியதுதான் அப்படின்னு புலம்புறாரு. பாவ புண்ணியமெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம் பெரியப்பா, முதல் காரியமா இன்னைக்கு ராத்திரி நம்ம ஊர்க்காரங்களை ஒண்ணு கூட்டி ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா போதும். ஆனா இவர் வந்து என்ன செய்றாரு, ஏற இறங்கி அப்படியே ஒரு மாதிரி புருவத்தை சுருக்கிட்டு என்னன்னு நான் விடிஞ்சதும் வீட்டுக்கு ஒரு ஆள் அரிவாள் மம்பட்டியோட வடிகால் கரைக்கு வந்துட்டணும், ஒரு செடி பூண்டு இல்லாம அரிஞ்சு எரிஞ்சிட்டா பொட்டு தண்ணி இல்லாம எல்லாமே என்ன செய்யறோம் வடிஞ்சிரும்னு சொல்லணும். உடனே கிழவர் மெதுவா வேற மரத்துல இருந்து என்ன செய்றாரு, இறங்குறாரு. இறங்கிட்டு, ஏண்டா மருதா, உனக்கு விவரம் தெரிஞ்சு நம்ம ஊர் பையில எந்த ஒரு நல்ல காரியத்துக்காக ஒண்ணு சேர்ந்திருக்கானா, மூளைக்கு ஒருத்தனா முறுக்கிக்கிட்டுலாம் போவானுங்க, இவனோட என்னைக்கு நான் ஒன்னா சேர்க்க அப்படின்னு அந்த தாத்தா வந்து என்ன செய்றாரு, புலம்புறாரு. சொல்ற விதத்துல சொன்னா எல்லாரும் கேட்பாங்க, அதுல உங்க சொல்லுக்கு மதிப்பு ரொம்ப அதிகம், அதனால யோசிக்காம சொல்லுங்க பெரியப்பா அப்படின்னு சொல்லி என்ன செய்றான் சொல்றாரு. மருதனுடைய கவலையும் பதபதைப்பும் கிழவர் என்னவோ செய்து இருந்தாலும் கண்மூடி யோசிச்சவ இவன் சொல்றபடி ஊரான கூப்பிட்டு சொன்னா கேட்பானுங்க தான். ஆனா நாம முன்னுக்கு நின்று செய்யறப்போ, நானும் முன்னுக்கு நின்று செய்யும் போது அதுக்கு ஆற செலவு பூரா நம்ம தலையில கட்டிடுவாங்க. அப்படி செய்யணும்னு என்ன மூடை எனக்கு நமக்கு என்ன தலையெழுத்தது அப்படின்னு இவரே நினைச்சாரு. எல்லாத்துக்கும் ஆறுது எனக்கும் ஆயிட்டு போட்டோம், இவன் வெறும்பைய எது வேணாலும் சொல்லுவான், நான் ஏமாந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு அவரை விட்டுட்டார். மனதின் என்ன ஓட்டத்தை முகத்துல காட்டிக்கொள்ளாம தலைந்த குரல்ல நெற்றியை தேய்த்தபடி இவர் என்ன செய்றாரு, சொல்றாரு, ஏண்டா மருதா, ஊர்ல எத்தனை பயிலும் இருக்கானுவ, ஆனா உனக்கு வந்த அக்கறை எவனுக்காவது வந்துச்சா? நீ சொல்றபடி செஞ்சாதான் பயிர் பொழைக்கும், சந்தேகம் இல்லை. ஆனா எனக்கு ஒரு சங்கடம் என்னன்னா, நாளைக்கு காலையில பளபளன்னு விடையிறப்போ வானமாதேவியில, அந்த ஊர்ல வானமாதேவியில கட்டி கொடுத்துருக்கிற என் மவா வீட்டுல நான் இருக்கணும் கட்டாயம். குடும்பத்தோட வில்வண்டியில போறோம், அங்க பேத்திக்கு தலை சுத்துறாங்க, திரும்பி வர 3 நாள் ஆகும், அதான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த காரியத்தை தட்டி கழிக்கிறார். கிழவருடைய சாதுரியமும் மருதனுக்கு புரிஞ்சிருச்சு. மன கசந்து அவனை என்ன செய்யறான், போறான். பரவாயில்ல பெரியப்பா, நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு திரும்பி பார்க்காமலே அந்த இடத்த விட்டு போறான். ஊர் எல்லையை மிதித்த போது எதிரில் வந்து கொண்டிருந்த பிரேம்குமார் அவனை பார்த்ததென்று இவனுக்கு ஒரு சரியான ஒரு உச்சரிப்பு கொப்பளிக்குது. ஏன்னா இவன்கிட்ட சொன்னா வேலை நடக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம நினைக்கிற காரியத்தை இவன் செய்யறதுக்கு இவன் தான் சரியான ஆளு அப்படின்னு சொல்லிட்டு பிரேம்குமாரை என்னென்ன சிரித்தபடி பிரேம்குமார் கூப்பிடுறான். பிரேம்குமார் கேட்கறான். கடகடன்னு எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறான் மருதன். ஆனா அவன் எதிர்பார்த்தபடி பிரேம்குமார்ட்ட இருந்து சட்டன்னு எந்த பதிலும் வரல. சிறிது நேரம் யோசிச்சுட்டு மருதனை ஏறிட்டு பார்த்துட்டு, மருதனை, நானே கூட நாளைக்கு இன்ஜினியரை பார்க்கலாம், ஆனா எனக்கு ஒரு 2-3 நாளைக்கு மூச்சு விடக்கூட முடியாத அளவுக்கு வேலை இருக்கு. எங்க தலைவருக்கு பிறந்த நாள், அதுக்கு அன்னதானம் ரத்த தானம்னு நிறைய வேலை. பிறந்த விழா முடிஞ்சதும் நீங்க சொல்றபடி நான் என்ன செஞ்சிடறேன், வரட்டுமானே அப்படின்னு கேட்டு அவனும் அந்த இடத்துல தட்டி கழிச்சிட்டு போறான். மருதனுடைய பதில கூட அவன் எதிர்பார்க்கல, போயிட்டான். இதற்கு பிறகு மருதனால சும்மா இருக்க முடியல. ஒருத்தர் பாக்கி இல்லாம ஊர்க்காரிடம் ஒவ்வொருத்தட்டியா சொல்லி புலம்புறான். அங்க யாரும் அதுக்கு ஏத்த மாதிரி இவனுக்கு ஒத்தாசை செய்யற மாதிரி இல்லை. அத்தனை பேரும் அவன் சொன்னதை ஒப்புக்கொண்டாங்க. ஆனா அது என்ன அதிசயமோ தெரியல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அதை தட்டி கழிச்சுட்டே போறாங்க. அதனால மனமும் உடம்பும் சோர்ந்து போய் வீட்டில் வந்து மனைவிட்ட அப்படியே புலம்பிக்கிட்டு கன்னத்துல கை வச்சுட்டு சோகமாக உட்காருவான். அவனை பார்த்து அவளுக்கு சிரிக்கிறதா அழுறதான்னு தெரியல. ஏமாமா தெரியாம தான் கேட்குறேன், நீ நட்டு போட்டுக்கிற எந்த நிலம் பாழா போயிட போகுதுன்னு இவ்வளோ வருத்தப்படுத, இப்படி கன்னத்துல கை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கியே, இந்த ஊர்ல இருக்கிற மொத்தம் 60 வேலி நிலத்துல நமக்குன்னு ஒரு சக்கரை குழி நிலம் கூட இல்லை. அப்ப நமக்குன்னு எந்த நிலமே இல்லாதப்போ உனக்கு என்ன, நமக்குன்னு சொந்தம் கொண்டாட இருக்குது, நமது கையும் காலும் தான், இது இல்லைன்னா இன்னொரு ஒரு வேலையை பாப்பியா அப்படின்னு அவர் ஆவேசமா குழம்பும் முழங்கிட்டு என்ன செய்றா, உள்ள போனான். இதை பார்த்திருந்தாலும் மருதனுக்கு முன்ன சோற்று தட்டையும் தண்ணீரையும் வைக்கிறா. எந்திரமா சாப்பிட்டுட்டு ஊமையா என்ன செஞ்சுட்டான், படுத்துட்டான். இரவு முழுக்க அவனால தூங்க முடியல, புரண்டு புரண்டு படுக்கிறான். இந்த நீர்ல தத்தளிச்சிட்டு இருக்கிற அந்த பயிர்கள் தான் அவனுடைய கண்ணுக்கு வந்துகிட்டே இருக்கு. என்னை காப்பாத்து என்னை காப்பாத்துன்னு அதெல்லாம் சொல்ற மாதிரி அவனுக்கு தோணுது. பொழுது விடியக்கூடிய தருணம். வேகமா எழுந்திருக்கிறான். புருஷனை தொட கை நீட்டியவள் அவன் பக்கத்துல இல்லை அப்படிங்கிறத பார்த்த உடனே எங்க போனாருன்னு யோசித்தவ ஒருவேளை அங்கதான் போயிருப்பாரு அப்படின்னு நினைச்சு, ஏன்னா நைட்டெல்லாம் அந்த குளத்தை பத்தி புலம்பிட்டே இருந்தா இல்லையா, அல்லியினுடைய கணக்கு தப்பவில்லை, அதே மாதிரி அங்கதான் போயிருக்கிறான். அந்த வடிகால் தண்ணியில தன்னன் தனியா மண்டி கிடந்த காட்டாமணக்கு செடியை சரக்கு சரக்குன்னு அறுத்து மேலே எரிஞ்சுக்கிட்டே இருக்கான். அது அப்படியே திகைத்து போய் நின்னா அல்லி. அவளை அறியாம புடவையை வரிஞ்சு கட்டிட்டு வாய்க்காலுக்குள்ள அவளும் இறங்கிட்டான். நீ சொல்ற நிஜம்தான் மாமா, ஊரு நல்லா இருந்தா தான் நாமளும் நல்லா இருக்கலாம், அதுக்காக இவ்வளோ நீளமான வாய்க்காலை நீயும் நானும் மட்டுமே சுத்தம் பண்ணிட முடியுமா அப்படின்னு புலம்பிட்டே அவ வரா. முதல்ல நம்மளால முடிஞ்சதை நாம செய்வோம், மற்றவங்கள பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் என்ன சொல்லன்னு தெரியாம அவளும் அறுக்க ஆரம்பிச்சுட்டா. அவளை பார்த்தபடி சற்று தள்ளி எப்போதும் போல் வலை போட்டு கொண்டிருந்த மாரிமுத்துக்கு என்ன தோன்றியதோ என்னவோ, வலையை மடக்கி கரையில போட்டுட்டு நாசமா போற செடிங்க தரைகள்லையும் மண்டுது தண்ணிலையும் மண்டுது அப்படின்னு அவனும் புலம்பிட்டு அவனுமே வந்து என்ன செய்யறான், உள்ள இறங்கி அந்த ஆமணக்கு செடியை வந்து வெட்ட ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் நேற்று மருதன்ட்ட சொல்லிவிட்டதால என்ன ஆகுவோ, வடிகால் அந்த வாய்க்கால் ரோட்ல வில்வண்டி பின்புறம் உட்கார்ந்தபடி மக வீட்டுக்கு போய் கொண்டிருந்த கிழவர் காளியப்பனுடைய பார்வை எதேச்சையா வாய்க்காலுக்குள்ள என்ன செய்யுது வருது. மருதன் அல்லி மாறி இவங்க மூவரும் என்ன செய்றாங்க, ரொம்ப மும்முரமா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே என்ன செஞ்சுட்டு இருக்கு அந்த அவர் வண்டியும் அணிச்சு அப்படியே வண்டியில இருந்து கீழே குதிக்கிறாரு. பெரியவர் நுழுதி கொஞ்சம் கூட யோசிக்காம பிறகு வண்டியை வீட்டுக்கு திரும்பி போடா, எனக்கு இங்க கொஞ்சம் வேலை இருக்கு அப்படின்னு சொல்லபடி வேட்டி சட்டையை கரையில அவிழ்த்து போட்டுட்டு துண்டை இடுப்புல கட்டிட்டு அவரே இறங்கிட்டார். இந்த செய்தி வண்டிக்காரன் மூலம் ஊருக்குள்ள பூரம் பரவுது. டீ கடை மாரியம்மன் கோயில்னு வெட்டி கடை பேசினவங்க காதுல எல்லாம் விழுது. எல்லாரும் ஒருத்தர் தாங்காம ஊர்க்காரங்க எல்லாரும் என்ன செய்யறாங்க, ஒவ்வொருத்தரா தயங்கி தயங்கி முன்னும் பின்னுமா வடிகாலில் நோக்கி நடக்க தொடங்குறாங்க. நடக்க வந்து இங்க இருக்கக்கூடிய இந்த இது எல்லாத்தையும் என்ன செஞ்சுட்டாங்க, காட்டாமணக்கு செடியெல்லாம் அகற்றுறாங்க. இதை அகற்றின உடனே அந்த ஊர்ல இருக்கிற அந்த வெள்ளம் எல்லாம் மாறுது. அப்போ இந்த இடத்துல இவன் வந்து பொறுப்புணர்ச்சியோட எனக்குன்னு சொத்து இல்லை, இடம் இல்லை, எனக்கு இதனால எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு நினைக்காம முதல் கல்லா அவங்க முன்னெடுத்து வைத்த அந்த முயற்சி அந்த காரியத்தை சிறப்பாக செயல்பட வந்தது அப்படிங்கிறது தான் அந்த முதல் கல் கதையினுடைய கருத்து. நன்றி.